Very good morning to all. முதல்ல உங்க அனைவரையும் இந்த ஜூம் வாயிலாக சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பெயர் பாஸ்கரன். நான் ஒரு பிசினஸ் ஸ்கூல்ல எம்பிஏ படிச்சுட்டு ஒரு மல்டிநேஷனல் சாஃப்ட்வேர் கம்பெனில கன்சல்டன்டா இருக்கேன். என்னுடைய மனைவி ஒரு காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர். இந்த மாதிரி சூழ்நிலையில பகுதி நேரத்துல we were in other direct selling company. நானும் என் குழு தலைவர்களும் வேற ஒரு எக்ஸ் கம்பெனியில we worked very hard. ரொம்ப கடுமையா உழைச்சோம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள். பட் அங்க சொல்லப்பட்ட ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஒரு வருடம் ஒரு லட்சம் அப்படிங்கிற ஃபார்முலாவை என்னுடைய லீடர்ஸ் எல்லாரும் உச்சரிச்சுட்டே இருந்தாங்க. பட் ஒரு வருஷம் ஆனிச்சு, மூணு வருஷம் ஆனிச்சு, அஞ்சு வருஷம் ஆனிச்சு, ஏழு வருஷம் ஆனிச்சு. ஈவன் கடுமையா உழைக்கக்கூடிய லீடர்ஸால கூட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இன்கம் எடுக்க தே ஸ்ட்ரகிள்ட் லாட், பண்ண முடியல. இப்ப என்னதான் காரணம்? நைட்டு பார்க்கல, பகல் பார்க்கல, சாப்பாடு பார்க்கல, தூக்கம் பார்க்கல, வெயில் பார்க்கல, மழை பார்க்கல, இப்படி கடுமையா உழைக்கிறாங்களே நம்ம கூட இருக்கிற லீடர்ஸ், ஆனா வாழ்க்கை மாற்றம் வரலையே, என்ன பண்றது அப்படிங்கிறத யோசனை பண்ணோம். அப்ப யோசனை பண்ணி கண்டுபிடிச்சோம் சில விஷயங்கள். ஆறு லெக்கு பண்ணி தான் லட்ச ரூபாய் இன்கம்க்கு போகணும்னா இது எல்லாத்துக்கும் வாய்ப்பு இல்லை. ஆறு லெக்கை மெயின்டைன் பண்றதுங்கிறது சாதாரணமா சாத்தியம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டோம். தென் அடுத்தது இந்த சைடு வால்யூம் ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். ரெண்டு லைன் பண்ணாலும் சைடு வால்யூம் பண்ணும், மூணு லைன் பண்ணாலும் சைடு வால்யூம் பண்ணும், நாலு லைன் பண்ணாலும் சைடு வால்யூம் பண்ணும், அஞ்சு லைன் பண்ணாலும் சைடு வால்யூம் பண்ணும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க போனாலும் ஒரு if but இருக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் சாத்தியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், எல்ஓபி போனாதான் பெரிய வருமானம் எடுக்க முடியும். ஆனா இந்த எல்ஓபிங்கிறது ஒரு எட்டா கனியாவே எல்லாத்துக்கும் இருந்துச்சு. இந்த விஷயம்லாம் பார்த்து, ஆஹா இவ்வளவு சேலஞ்சஸ் இருக்கே, எப்படி நம்ம மக்களை கரை சேர்க்கறது, ரொம்ப கடுமையா உழைக்கிறாங்க, நம்பிக்கையோடு இருக்கிறாங்களே அப்படின்னு கவலையா இருந்துச்சு. நிறைய நாட்கள் தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லாத கடுமையான இரவுகள் நிறைய, ஒரு முடிவெடுக்க முடியாத கடினமான சூழ்நிலையில இருந்தோம். அந்த மாதிரி சூழ்நிலையில எக்ஸ் கம்பெனியில என்னுடைய அப்ளைன்ட் இருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு திடீர்னு கால் பண்ணி அவர் சொன்ன விஷயம், ப்ரோவேதான்னு ஒரு கம்பெனி வந்திருக்கு, இந்த கம்பெனியை பத்தி எனக்கு ரிசர்ச் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு. நான் அப்பதான் முத முதல்ல இந்த நிறுவனத்தினுடைய பேரை என்னுடைய அப்ளைன் மூலமா கேட்டேன். கேட்டுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, proveda பத்தி அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சோம். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணேன். மேனேஜ்மெண்ட் சூப்பர், ப்ராடக்ட்ஸ் அருமையா இருக்கு, ப்ராடக்ட்ஸ்ல அவங்க மாஸ்டர், பிளான் பெஸ்டோ பெஸ்ட் பிளான். இந்த காம்பினேஷன்லாம் இருக்கும்போது நம்ம மக்கள் இவ்வளவு கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க எக்ஸ் கம்பெனில, அதுக்கு பதிலாக இங்க ஒர்க் பண்ணாங்கன்னா எவ்வளவு பெரிய வெற்றி வரும் அப்படிங்கிறத நான் விசுவலைஸ் பண்ணி பார்த்தேன். என்னால பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த நேரத்துல I thank to my ex company upline because he only gave this opportunity. இந்த வாய்ப்பு எனக்கு அவர் வாயால தான் கொடுத்தார். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு இவ்வளவு கடுமையா உழைக்கிற லீடர்ஸ் இங்க வந்து எளிமையா வெற்றி அடைய முடியுங்கிற ஒரு உறுதித்தன்மை கிடைச்சிச்சு. அதனால எக்ஸ் கம்பெனியை ரிசைன் பண்ணிட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நானும் என்னுடைய குழு தலைவர்களும் we started Proveda journey. இந்த நேரத்துல I thank to all my leaders. ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்றேன். Because எல்லாரும் சேர்ந்து இந்த பயணத்தை துவங்கினோம் ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துவங்கி இங்க எப்படி வெற்றி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். சார் பேர் மிஸ்டர் பாலகிருஷ்ணன். சாருடைய மாத வருமானம் புரவேதால சில மாதங்கள்ல பாருங்க ஐம்பத்தி ஓராயிரம். மிஸ்டர் இளங்கோவன் மாத வருமானம் எழுபதாயிரம். மிஸ்டர் பழனியப்பன் மாத வருமானம் எழுபத்தி இரண்டாயிரம். மிஸ்ஸஸ் விமலா மகேந்திரன் மாத வருமானம் எழுபத்தைந்தாயிரம். மிஸ்டர் ரமேஷ் மாத வருமானம் எண்பத்தி மூன்றாயிரம். மிஸ்ஸஸ் பிரவீனா சதீஷ் மாத வருமானம் எண்பத்தி மூன்றாயிரம். இதன் அடுத்து மிஸ்டர் சிவகுமார், இவர் கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்தவர். குறுகிய சில மாதங்கள்லயே மாத வருமானம் ஒன்றரை லட்சம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒன்றரை லட்சம் இன்னைக்கு லட்ச ரூபாய்க்கு மேல வருமானங்கிறது பெரிய விஷயம். ஒரு ஆறு ஏழு மாதங்கள்ல வருமானம் ஒன்றரை லட்சம். தான் மட்டுமல்ல தன் குழுவில் பல பேர்த்த ஜெயிக்க வச்சிருக்கிறார். இதனடுத்து மிஸ்டர் அருண்குமார், இவர் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பகுதியை சேர்ந்தவர். குறுகிய காலத்துல மிகப்பெரிய சாதனை, இமாலய சாதனை, லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் மாத வருமானம். தன் குழுவுல பல பேர்த்த வெற்றியடைய வச்சிட்டு இருக்கிறார். இதனடுத்து மிஸ்டர் மோகன்குமார், இவர் இந்த வியாபாரத்துல குறுகிய காலத்துல எமரல் ஸ்டார் அப்படிங்கிற லெவல் அடைந்திருக்கிறார். மாத வருமானம் கிட்டத்தட்ட மூன்று லட்சம், இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய். தன் குழுவுல பல சாதனையாளர்களை உருவாக்கி இருக்கிறார். இவரை பார்த்து எல்லாரும் இன்ஸ்பயர் ஆகுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு நாள்ல இந்த வெற்றிங்க? பத்து வருஷத்துல எக்ஸ் கம்பெனியில அடைய முடியாத வெற்றியை பத்தே மாதங்கள்ல, பத்து மாதங்களுக்குள்ள இங்க நடந்திருக்கு. எப்பேற்பட்ட ஒரு விஷயம். Because என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ். அடுத்து வரேன், என்ன எடுத்துக்கோங்க, நான் ஏப்ரல்ல இங்க செயல்பட துவங்கினேன். என்னுடைய முதல் மாத வருமானம் லட்சத்தி நாலாயிரம். தென் இரண்டாவது மாதம் பாருங்க, மே மாதம், மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம். தென் இரண்டு லட்சத்தி ஆறாயிரம். அடுத்த மாதம் பாருங்க மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம். பத்து ஆண்டுகள் எக்ஸ் கம்பெனியில உழைப்ப போட்டு கூட மூன்று லட்சம் தொட முடியலங்க. புறவதால ஜஸ்ட் ஃபோர் மந்த்ஸ்ல பாருங்க மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம். தென் அடுத்து ஐந்து லட்சத்தி பதினாறாயிரம், ஆறு லட்சத்தி நாலாயிரம், ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம். தென் அடுத்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம், ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரம். சென்ற மாத வருமானம் பத்தாவது மாதம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த புது வருடத்தின் முதல் மாத வருமானம் ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு. இந்த பத்து மாதங்கள்ல இங்க பாருங்க, அதுல ஒரு முக்கியமான பியூட்டி பாருங்க.
எக்ஸ் கம்பெனில ஒரு லட்சம் ரூபா பே அவுட் வாங்கினோம்னா அறுபதாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் தான் அக்கௌண்ட்டுக்கு வருங்க. மிச்சம் முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ஸ்டேட்மெண்ட்ல தான் இருக்கும், பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வராதுங்க. பேருக்கு தான் வெளியில சொல்லிக்கலாம் லட்ச ரூபா இன்கம்னு. ஆனா புரவேதால ரியல் இன்கம். ஏன்னா எக்ஸ் கம்பெனில கார் ஃபண்ட் வந்து டிராவல் ஃபண்ட் எல்லாத்தையும் கம்பெனி பிடிச்சி வச்சுக்கும். ஓகேங்களா? பட் புரவேதால நீங்க உழைச்சு சம்பாதிச்ச உங்க பணத்தை உங்க அக்கௌண்ட்ல கொடுக்குறாங்க. இங்க ஒரு லட்ச ரூபா பே அவுட்னா அஞ்சு அஞ்சு பர்சன்ட் டிடிஎஸ் போக தொண்ணூத்தஞ்சாயிரம் உங்க அக்கௌண்ட்ல வரும். இங்க பாருங்க, ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபா gross pay out. Take home எவ்வளவு அப்படிங்கறத எடுத்து பாருங்க, ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நீங்க உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை அப்படியே உங்களுக்கு கொடுக்குற ஒரு நிறுவனம் இருக்குன்னா அதுதாங்க proveda. எப்பேற்பட்ட ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. அதுல ஒரு if but, பிளானுக்குள்ள ஒரு if but, வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பே அவுட்ல if but போட்டு பிடிச்சி கம்பெனியை வச்சுக்கிறது. ஓகேங்களா? பட் புரவேதாவை யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு விஷயம். இங்க பாருங்க, வெறும் பத்து மாதங்கள், பத்தே மாதங்கள்ல புரவேதால எவ்வளவு பெரிய ஒரு இமாலய வெற்றி. என்னுடைய மொத்த வருமானம் புரவேதால நாற்பத்தி மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரியோட பிக் பிக்சர் தெரியும், ஆனா பத்து ஆண்டுகளாக சரியான இடத்துல உழைப்ப போடல, ஒரு சரியான தளம் கிடைச்சிச்சு. இன்னைக்கு நானும் என் குழு தலைவர்களும் மிகப்பெரிய லெவல்ல வளர்ந்துகிட்டு இருக்கோம். இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் காரணம் புரவேதாவினுடைய மேனேஜ்மெண்ட். புரவேதாவினுடைய மேனேஜ்மெண்ட் யங் அண்ட் எனர்ஜெட்டிக் மேனேஜ்மெண்ட். அதாவது ரொம்ப துடிப்போட இருக்கக்கூடிய ஒரு young energetic M D mister Aseem Sood sir. இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்றேன். Then he did his M B A in U K. யூகேல எம்பிஏ படிச்சுட்டு he is having rich professional experience. மேனுஃபேக்சரிங்ல பழுத்த அனுபவம் இருக்கு. பல நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்றாங்க. அந்த இந்த அனுபவத்தோட புரவேதாவை ஆரம்பிச்சு இன்னைக்கு புரவேதால இவ்வளவு பெரிய இமாலய சாதனை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கை மிகப்பெரிய லெவல்ல மாற்றம் வந்திருக்கு இந்த புரவேதா நாள். அது மட்டும் இல்ல, புரவேதாவை பார்த்து இன்னைக்கு பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் இருக்கக்கூடிய நிறைய நேரடி வர்த்தக நிறுவனங்கள் காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புரவேதால ஆர்டிபி இருக்கு, ஆர்டிபி காப்பி அடிக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்களை காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா Proveda has set benchmark in direct selling industry. இந்த நேரடி வர்த்தக துறையில பெஞ்ச் மார்க் செட் பண்ணிருக்காங்க. தென் புரவேதாவின் பொருட்கள், இங்க இருக்கிற பொருட்கள் பாருங்க, முத்தான மணியான பொருட்கள், மக்கள் வாங்கக்கூடிய விலையில இருக்கு. எழுபத்தி எட்டு சதவீதம் டிஎஃப்எம் உள்ள grade one soap, grade one soap வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நூறு கிராம் கிடைக்குது. நூறு கிராம் முப்பத்தஞ்சு ரூபாய், எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில. நூறு gram Darjeeling C T C leaf tea நாற்பத்தஞ்சு ரூபாய்.
அரை லிட்டர் டிஷ்வாஷ் லிக்விட் வெறும் எண்பது ரூபா. ஒரு kilo enzyme based washing powder நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. ஆயிரம் மில்லி லிக்விட் லாண்ட்ரி டிடர்ஜென்ட் இருநூத்தி பன்னெண்டு ரூபா. இப்படி ஒண்ணு ஒண்ணு எடுத்து பாருங்களேன். உயர்ந்த தரத்துல மக்கள் வாங்கக்கூடிய விலையில பொருட்கள் இருக்க ஒரு நேரடி வர்த்தக நிறுவனம் இருக்கு அப்படின்னா அது proveda. ஒரு சின்ன கம்பாரிசன் காட்டுறேன் பாருங்க. புரவேதாவுக்கும் வேற எக்ஸ் டைரக்ட் செல்லிங் கம்பெனிக்கு இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பாருங்க. ஒரு நான்கு பொருட்கள் நீங்க புரவேதால வாங்குறீங்க, ஒரு நான்கு பொருட்கள் எக்ஸ் கம்பெனில வாங்குறீங்க, என்ன வித்தியாசம் பாருங்க. இங்க டிஷ்வாஷ் லிக்விட் எண்பது ரூபா, அங்க நூத்தி தொண்ணூறு ரூபா. இங்க லிக்விட் லாண்ட்ரி டிடர்ஜென்ட் இருநூத்தி பன்னெண்டு ரூபா, அங்க எழுநூத்தி ஆறு ரூபா. Washing powder enzyme based premium quality washing powder புரவேதால நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா, அங்க முன்னூத்தி பத்து ரூபா. Face wash premium quality face wash இங்க அறுபது மில்லி ஐம்பது ரூபா, அங்க ஆர்டினரி ஃபேஸ் வாஷே நூத்தி நாற்பத்தாறு ரூபா. இங்க நானூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்குற பொருள் அங்க ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி சம்பாதிக்கிற பணம் எக்ஸ் கம்பெனில எவ்வளவு விரயமாகுது, இதே புரவேதால எவ்வளவு மிச்சமாகுது, பொருளும் எவ்வளவு தரமா கிடைக்குது. தென் அடுத்தது இங்க இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ், புரவேதால இருக்கிற ஆஃபர்ஸ் மிகப்பெரிய அற்புதமான ஆஃபர்ஸ்ங்க. உலகத்திலே எந்த நிறுவனம் கொடுக்க முடியாத, பக்கத்துல கூட வர முடியாத ஒரு அற்புதமான offer, thirty three percent mega loyalty offer. Real distributor orient company, real customer centric company. இங்க பாருங்க, புரவேதாவுக்கும் வேற நிறுவனங்களுக்கும் எக்ஸ் கம்பெனிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத காட்டுறேன். புரவேதால இந்த லாயல்ட்டி ஆஃபர், அதாவது consistency offer, it starts from thousand rupees. P V இல்லைங்க, பிவி இல்லைங்க, ரூபாய் ஆயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. எல்லாரும் இந்த ஆஃபருக்குள்ள வர முடியும். இதே வேற கம்பெனிலாம் ஸ்டார்ட் ஆகுறதே மினிமம் ரெண்டாயிரம் ரூபா, அதுக்கப்புறம் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்துக்கு போகும். இங்க பாருங்க, வெறும் ஆயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. தென் அடுத்தது வெறும் மூணே மாசம், ஓகேங்களா, ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல லாயல்ட்டி ஆஃபரை முடிச்சிடலாம். பட் வேற நிறுவனங்களை பாருங்க, நாலு மாசம் அதுக்கு மேலேயும் இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, flexibility in every month purchase. இந்த மாசம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, அடுத்த மாசம் மூவாயிரத்துக்கு வாங்குறீங்க, அடுத்த மாசம் திரும்ப ஆயிரம், உங்களுக்கு எப்படி தேவையோ பிளெக்சிபிளா நீங்க வாங்கிக்கலாம். வேற இடங்கள்ல அந்த பிளெக்சிபிலிட்டிக்கே வேலை கிடையாது. மொதல் மாசம் நீங்க பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க, ரெண்டாவது மாசம் மூவாயிரத்துக்கு வாங்குறீங்கன்னா மூவாயிரத்துக்கு தான் கணக்கு எடுத்துக்குவாங்க. பிளெக்சிபிலிட்டி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எது லீஸ்டோ அதை எடுத்துக்குவாங்க. அப்ப மித்ததெல்லாம் போயிடும். அடுத்தது புரவேதால பாருங்க, ஆவரேஜ் பெனிஃபிட். நீங்க ஏற்ற இறக்கத்துல என்ன வாங்கினாலும், ஒரு மாசம் பத்தாயிரம், ஒரு மாசம் ரெண்டாயிரம், அடுத்த மாசம் ரெண்டாயிரம், ஓகேங்களா, என்ன வாங்கியிருக்கீங்களோ அதை கூட்டி அதை ஆவரேஜ் பண்றாங்க. வேற இடத்துல நோ ஆவரேஜ், லீஸ்ட் எடுத்துக்குவாங்க. தென் அடுத்தது இங்க புரவேதால தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் உங்களுக்கு ஃபோர்த் மந்த் வேலட் பெனிஃபிட்டா கிடைக்கும். பட் வெளியில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கிற benefit it starts from only fifteen point six percent.
ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்ட்ல தான் பெனிஃபிட்டே ஸ்டார்ட் ஆகும். இப்போ யோசிச்சு பாருங்க, இங்க புரவேதால கிடைக்கக்கூடிய ஆஃபர்ஸ், proveda மேனேஜ்மெண்ட்டை பத்தி பார்த்தோம், பொருட்களை பத்தி பார்த்தோம், ஆஃபர்ஸ் பத்தி பார்த்தோம். தென் அடுத்து புரவேதாவின் இங்க ஆஃபர்ல கிடைக்கக்கூடிய முழு பலன்கள் என்னன்னு பாருங்க. மூன்று மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க இந்த லாயல்ட்டி ஆஃபர்ல பொருள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற மொத்த பலன், அதாவது ரீட்டைல் ப்ராஃபிட், வேலெட்ல கிடைக்கக்கூடிய ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் எம்ஆர்பி, தென் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய போனஸ் எல்லாம் கூட்டினீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தாறு ரூபா வரைக்கும் பெனிஃபிட் இருக்கு. அதாவது up to seventy five percent வரைக்கும் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஆஃபர். தென் அடுத்து புரவேதாவின் வியாபார திட்டம். இந்த வியாபார திட்டம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, the best marketing plan in the world, no if no but. ஓகேங்களா? எந்த விதமான ஒரு கண்டிஷன்ஸ் இல்லாம. ஏன்னா வேற பிளான்ல உங்களுக்கு என்னன்னா, இதை பண்ணா அந்த அதை பண்ணும், அதை பண்ணா அதை பண்ணும், அதை பண்ணா அதை பண்ணும், இப்படி கண்டிஷன்ஸ் நிறைய இருக்கும். இன்னொன்னு, இது ஒரு காமன் மேன் பிளான். ஏன்னா எல்லாரும் எளிமையா தங்களுடைய இன்கம் கால்குலேட் பண்ண முடியும். ரெண்டாம் தேதி காலையில க்ளோசிங் முடிஞ்சா ரெண்டாம் தேதி ஈவினிங் உங்க பே அவுட் எவ்வளவுன்னு டிஸ்பிளே பண்ணிடுவாங்க. ஈவன் கம்பெனி டிஸ்பிளே பண்றதுக்கு முன்னாடி ஒரு காமன் மேன், ஓகேங்களா, very very average person they can calculate their income. அந்த மாதிரி சிம்பிளான பிளான், எல்லாரும் ஜெயிக்கக்கூடிய plan, no if no but. Then அடுத்தது இது பாம்பே இல்லாத பரமபதங்க. ஒரு பரமபதம் விளையாட்டுல பாம்பு இல்லைன்னா எப்படிங்க இருக்கும்? எல்லாரும் ஜெயிக்கலாம், அந்த மாதிரி பிளான். வேற பிளான்ல எல்லாம் பாம்பு இருக்கு, பிடிச்சு பிடிச்சி இழுத்து கொண்டு வந்துரும். ஓகேங்களா? தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைஃப் டைம் குமுலேட்டிவ். உள்ளவர் அத்தனை பேரும் நூறு சதவீதம் ஜெயிக்கக்கூடிய வியாபார திட்டம் இது, புரவேதாவின் வியாபார திட்டம். இங்க எந்த அச்சீவ்மெண்ட்டுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா டைரக்ட் செல்லிங் கம்பெனியும் அச்சீவ்மெண்ட்டுக்காக, பேர் புகழுக்காக பணத்தை போட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்குள்ள இதை பண்ணணும். ஓகேங்களா? ஆனா புரவேதால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைஃப் டைம் குமுலேட்டிவ். எந்த மாதாந்திர டார்கெட்டும் இல்லாம குமுலேட்டிவ்ல இன்னைக்கு பண்ண முடியல, ரெண்டு நாள் ஆயிரலாம், ஒரு வாரத்துல ஆயிரலாம், பத்து நாள் ஆயிரலாம். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை போட்டு கொட்டி உங்க டைட்டில வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்பேற்பட்ட அற்புதமான வியாபார திட்டம். அதனாலதான் புரவேதாவின் வியாபார திட்டம் the best marketing பிளான்னு சொல்றாங்க. அதனாலதான் அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம் வேற டைரக்ட் செல்லிங் கம்பெனில நைட்டு பார்க்காம பகல் பார்க்காம சாப்பாடு தூக்கம் பார்க்காம ஒர்க் பண்ணி பத்தாயிரம் இருபதாயிரம் கன்சிஸ்டன்ட் இன்கம் எடுக்க தடுமாறின லீடர்ஸ் இங்க புரவேதால வந்து நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், எழுபதாயிரம், எண்பதாயிரம் லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. Because the best plan in the world. Then அடுத்து நம்மளுடைய eagle team. I thank to all our eagle leaders. Eagle leaders எல்லாருமே committed leaders, sincere leaders. They are very much focus towards their team members success. குழுவில் இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய வெற்றிக்காக நைட்டு பகலா கடுமையா ஒர்க் பண்ணக்கூடியவங்க இந்த ஈகிள் டீம் லீடர்ஸ். இந்த நான்கு விஷயங்களும் இங்க சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. Proveda management and products first விஷயம், இரண்டாவது புரவேதாவின் ஆஃபர்ஸ், மூன்றாவது புரவேதாவின் வியாபார திட்டம், நான்காவது ஈகிள் டீம். இந்த நான்கும் சேர்ந்து இந்த வெற்றி கிடைச்சிருக்கு. இதே விஷயம் உங்களுக்கும் காத்துக்கிட்டு இருக்கு. Thank you leaders.